வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு, உடல் அழியும், ஆன்மா அழிவதில்லை. அன்பர்களே, இது ஒவ்வொரு மனிதனும் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு அத்தியாவசியமான ஒரு தலைப்பு. இந்த சிந்தனை பல குழப்பங்களை ஏற்படுத்தி இருக்கிறது மனித வாழ்க்கையிலே. மனிதனுக்கு ஸ்தூலமாக தெரியக்கூடியது இந்த உடல் மட்டுமே. ஆனால் இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய மூன்று மறைபொருள்கள் என்பது புலன்களால் உணரப்படுவது இல்லை. அதனால் அதை பற்றிய ஞானமும் முழுமையாக விளக்கப்படுவது இல்லை. இதை விஞ்ஞானம் விளக்க முடியாது. ஆனால் மெஞ்ஞானத்தால் சித்தர்கள் உணர்ந்து இதை உணர்த்தி இருக்கிறார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் அதை பொருத்தி பார்த்து நாம் தான் சிந்தனை செய்து அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, அந்த அடிப்படையிலே இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய மூன்று மறைபொருள்கள் என்ன? ஒன்று உயிர், இன்னொன்று மனம், இன்னொன்று தெய்வம். இந்த மூன்று தான் மறைபொருள்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்போ உடல் நமக்கு தெரிகிறது, உடலுக்குள்ளாக உயிர் இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொண்டிருக்கிறோம், சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். சரி, இப்போ உயிர் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன? இப்போ ஆன்மாவுக்கு அழிவு இல்லை என்று சொல்கிறோம். சரி, உயிருக்கு அழிவு இருக்கிறதா என்று ஒரு கேள்வி வரும். இப்போ உயிர் என்றால் என்ன, ஆன்மா என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டால்தான் இதை விளங்கிக் கொள்ள முடியும். இப்போ ஆன்மா என்பதற்கு அழிவு இல்லை என்று சொல்கிறோம். அழிவு இல்லை என்று சொன்னால் அழிவே இல்லை என்று சொல்லவில்லை.
ஆன்மா என்பதற்கு அழிவு இல்லை என்று சொன்னால் இந்த உடல் மரணிக்கும் போது ஆன்மா என்பது அழிவதில்லை. இந்த உடல் அழிந்து விடுகிறது, ஆனால் ஆன்மா அழிவதில்லை. சரி, இப்ப உடல் அழிந்து விடுகிறது என்று சொல்கிறோமே, மிகவும் ஆழ்ந்த ஞானம் பெற்றவர்கள் உடல் அழிந்து விடுகிறதா என்று கேட்டால், உடலும் எங்கப்பா அழிந்து விடுகிறது, எதை அழிந்து விடுகிறது என்று சொல்லுகிறாய் என்று கேட்பார்கள். ஓ, அப்ப உடலும் அழிவதில்லையா? எப்படி என்றால், உடல் என்பது ஐந்து பஞ்சபூதங்களின் இணைப்பாக இருந்தது தானே, அந்த இணைப்பு பிரிந்து விடுகிறது, அவ்வளவுதானே தவிர அழிந்து விடுகிறது என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு அணுக்களும் பிரிந்து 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 அந்த உருவம் மறைந்து விடுகிறது, அதைத்தான் அழிந்து விடுகிறது என்று சொல்கிறோம். சரி, ஆனால் இந்த ஆன்மா என்பது அது உருவமற்றதில்லை. சரி, இப்ப ஆன்மாவுக்கும் உயிருக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால், உடலுக்குள்ளாக கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் சுழன்று கொண்டிருக்கிறது. இந்த மரணத்தின் போது இந்த உயிர்கள் எல்லாம் அழிந்து விடுகிறதா என்று சொன்னால் அழிந்து விடவில்லை. அவையெல்லாம் உடலுக்குள்ளாக இருந்தது, அது உடலை விட்டு வெளியே வான்காந்தத்திலே மிதந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான். இது சாதாரணமாகவே தினந்தோறும் உயிர் துகள்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கிறது, உடலிலிருந்து வெளியே போய்கொண்டுதான் இருக்கிறது. அதில் ஒன்றும் அது இடம் மாறுகிறது, அவ்வளவுதான். இப்போ இங்கு அழிவதில்லை என்று சொன்னால், அப்ப இப்ப அழிவதில்லை என்ற ஒரு வார்த்தை எப்போ பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், அழிக்க முடியும், ஆனால் இப்பொழுது அழியவில்லை அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். அப்ப ஆன்மா என்பது என்ன என்று சொன்னால், இந்த கோடிக்கணக்கான உயிர் துகளிலே அதனுடைய மைய உயிர்த்துகளாகிய ஒரே ஒரு உயிர்த்துகள், எல்லா உயிர்த்துகளின் மையத்திலும் அறிவாகிய தெய்வம் இருக்கிறது. ஆனால் இந்த ஆன்மா என்ற உயிர்த்துகள் இருக்கிறதே, அதில் மட்டும் உயிர்த்துகள் மையத்தில் அறிவாகிய தெய்வம் இரண்டுக்கும் இடையே கர்ம வினை என்ற பதிவு தொகுப்பு இருக்கிறது. அப்ப இந்த கர்ம வினைகளை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய உயிர்த்துகளுக்கு பெயர் தான் ஆன்மா என்று சொல்கிறோம். இப்ப ஆன்மா அழிவதில்லை என்று சொன்னால் எதை சொல்கிறோம்? இப்ப அது ஒரு உயிர்த்துகள் தானே. எல்லா உயிர்த்துகள்களும் உடலை விட்டு வெளியேறும் பொழுது இந்த ஆன்மா என்ற உயிர்த்துகளும் வெளியே வந்து விடுகிறது. சரி, ஆனால் இந்த மற்ற உயிர்த்துகள் எல்லாம் வான்காந்தத்தில் மிதந்து கலந்து விடுகிறது. ஆனால் இந்த ஆன்மா என்பது மட்டும் அங்கு கலப்பது இல்லை. ஏன் என்று சொன்னால், இந்த கர்மவினை என்ற வெயிட் பாரம் அது என்ன ஆகுது? கீழ் நோக்கி இழுக்கிறது, கீழ் நோக்கி இழுக்கிறது. அது மேலே இந்த வான்காந்த பரப்பிற்கு செல்ல விடாமல் அதை இழுக்கக்கூடிய அந்த கணம் என்பதுதான் அந்த கர்ம வினை என்பது.
இப்போ அந்த கர்மவினை இருக்கும் வரை இந்த ஆன்மா என்ன பண்றதில்லை, அழிவதில்லை என்று சொல்லுகிறோம். அப்ப இந்த உயிரை சொல்லுகிறோம், அந்த உயிர் துகளை சொல்லுகிறோமா, இந்த ஆன்மா என்று சொல்லக்கூடிய அந்த உள்ளே இருக்கக்கூடிய கர்மவினை பதிவை சொல்லுகிறோமா? ஆன்மா என்று குறிப்பிடுவதே அந்த கர்ம வினைகளை உள்ளடக்கிய அந்த ஜீவகாந்த களம் என்பதுதான் ஆன்மா. அதையும் தாங்கிக் கொண்டிருப்பது இந்த ஒரு உயிர் உயிர்த்துகள் என்று வைத்துக் கொள்வோம். இப்போ இந்த உடலே என்ன என்று சொன்னால், இந்த உடலே உயிரை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாகனம், அவ்வளவுதான். அதே போல இந்த கர்ம வினைகள் அடங்கிய காந்த களத்தை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாகனம் தான் அந்த மைய உயிர்த்துகள். அப்படி எடுத்து பாருங்கள். அப்ப இதுவுமே ஒரு வாகனம் போலதான். அப்ப ஆன்மா என்று எதை இறுதியாக நாம் உணர்ந்து கொள்கிறோம் என்று சொன்னால், அந்த கர்மவினை தாங்கிய அந்த காந்த களத்தை தான் ஆன்மா என்று சொல்கிறோம். அப்ப அது அழிவதில்லை என்று சொல்கிறோம். ஏன் அழிவதில்லை? அதற்கு விளைவு வரும் வரை அது அழிவு பெறாது, அவ்வளவுதானே. ஏன்? அதுதான், அது விளைவு வருவதற்காகத்தானே அது கர்ம வினையாக இருந்து கொண்டிருக்கிறது. சரி, அப்ப இந்த ஆன்மா அழிவதில்லை என்று சொன்னால் அது தொடர்கிறது. எங்கு தொடர்கிறது என்று சொன்னால், அது தொடர்வதற்கான ஏற்பாடுகளைத்தான் அது வாழும் போதே செய்து வைத்து விடுகிறது. முதல்லையே தெரியும் போல் இருக்கு. எப்படி? இந்த பிறவியில், இந்த பிறவினா இந்த உடலை எடுத்து வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே, இந்த மனித உடலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிறவியில் இந்த கர்மவினை அனைத்தையும் அழித்து விடுவோம் என்ற நம்பிக்கை இல்லை. அப்ப என்ன செய்கிறது? ஒவ்வொரு மனிதனும் என்ன செய்கிறான்? கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும்னு என்னப்பா குழந்தை பிறந்துச்சான்னு கேட்கிறேன். என்ன அது? எப்பா அடுத்த இந்த கர்ம வினையை கழிப்பதற்கு தொடர்வதற்கு ஒரு உடலை தயார் செய்து விட்டாயா என்று கேட்பதுதான் குழந்தை பிறக்கலையான்னு கேட்கிறது. ஒரு குழந்தையை உருவாக்கி விடுகிறான், ஒரு குழந்தை பிறக்கிறது. எது குழந்தையாக பிறக்கிறது என்று கேட்டால், ஒவ்வொரு மனிதனுக்கும் எது குழந்தையாக பிறக்கிறது? அவனவன் வைத்திருந்த அந்த கர்ம வினை அடங்கிய அந்த ஆன்மா இருக்கிறது அல்லவா, அந்த ஆன்மாதான் குழந்தையாக பிறக்கிறது. அப்ப தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்தொரு உடலாய் உலகில் வந்தோம். இந்த பாடல் வரியை பாருங்க. அப்ப தந்தை தாய் ஈரு உயிரும் ஒன்று சேர்ந்து, எந்த உயிர் ஒன்று சேருகிறது? இந்த கர்ம வினையை தாங்கி இருக்கக்கூடிய அந்த இரண்டு உயிர்கள் ஒன்று சேருகிறது. அதுல கூட அந்த ரெண்டு உயிர்த்துகளும் ஒன்று சேருகிறதா என்று கேட்டால் சேர முடியாது. இது ஒரு பெரிய தத்துவம். இரண்டு உயிர் துகள்கள் ஒரு உயிர் துகள்களாக மாற முடியாது. ஏனென்று சொன்னால் இரண்டுக்கும் ஒரு சுழல் வேகம் இருக்கிறது. அப்ப அதற்கு தள்ளும் ஆற்றல் என்று இருக்கிறது. அப்ப ஒன்றை ஒன்று தள்ளி நிறுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கும்போது இரண்டும் ஒன்றாக சேர முடியாது.
இங்கு தந்தை தாய் ஈருயிரும் எப்படி இணைகிறது என்று சொன்னால் நெருங்குகிறது. நெருங்கும் பொழுது தந்தையினுடைய உயிரில் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த கர்மவினை தாங்கிய காந்த களம் இருக்கிறது அல்லவா, அந்த காந்த களம் மட்டும் என்னாகிறது? தாயினுடைய அந்த ஆன்மாவாகிய உயிர் துகளில் இணைந்து விடுகிறது. இணைந்து இணைந்து என்னாகிறது? அங்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அது கூட இப்ப தாயினுடைய உயிர் துகளில் இணைந்து அப்படியே வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தனி குழந்தையாக இருக்க முடியாது. இந்த இடத்தில் கூட நாம் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது, என்ன சிந்தனை செய்ய வேண்டியிருக்கிறது என்று பார்த்தால், தாயினுடைய உயிர்த்துகளில் இணைந்த உடன் அங்கு என்ன ஆகிறது? அந்த இரண்டு பேருடைய கர்மவினை தொகுப்பு அடங்கிய காந்தக்களம் இருக்கிறது அல்லவா, அந்த இரண்டு பேருடைய அந்த காந்த களமும் என்ன ஆகிறது என்று சொன்னால் அது கருவாக மாறி அது ஒரு குழந்தையாக உருவெடுக்கிறது. இப்ப பாருங்க, இப்ப தந்தையினுடைய அந்த ஆன்மாவிலிருந்து இந்த கருவாக உருவாவதற்கு வந்தது, அதனுடைய அந்த கர்மவினை தாங்கிய அந்த காந்தக்களம் அப்படியே வந்ததா என்று சொன்னால் இல்லை. அது எப்படி வருகிறது என்று சொன்னால், அந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினைகள் முழுவதும் ஒரு ஜெராக்ஸ் போல ஒரு பிரதியாக ஒரு வடிவம் எடுத்து ஒரு காந்தக்களமாக வந்து இங்கு இணைகிறது. இங்கு தாயிடம் இருக்கக்கூடிய அந்த காந்தக்களம் அது ஒரு ஜெராக்ஸ் எடுத்து இரண்டும் இணைந்து ஒரு கருவாக மாறுகிறது. அந்த கரு என்பதுதான் அம்மாவனுடைய கருப்பையில் வளர்க்கக்கூடிய கரு. அம்மாவனுடைய கருப்பையிலே ஒரு கல கரு உருவாகி வளர்கிறது என்று சொன்னால் அங்கு இரண்டு ஆன்மாக்கள் இப்போ இருந்து கொண்டிருக்கிறது. ஒன்று ஒரிஜினல் அம்மாவனுடைய ஆன்மா, அந்த இன்னொன்று எது? ஜெராக்ஸ். அந்த ஜெராக்ஸ்ல அம்மாவனுடைய ஆன்மா ஜெராக்ஸ் இருக்கு, அப்பாவுடைய ஆன்மா ஜெராக்ஸ் இருக்கு. அந்த இரண்டும் இணைந்துதான் கருவாக இருக்கிறது. அப்ப இரண்டு ஆன்மாக்கள் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. எது? அந்த டெலிவரி ஆகிற வரைக்கும். அப்ப அந்த ஜெராக்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தான் என்ன ஆகிறது? உடலை கட்டுகிறது, உடலை உருவாக்குகிறது. எதற்கு என்று சொன்னால் அது அது பயணிப்பதற்கு ஒரு உடல் வேண்டுமே, அதற்காக ஒரு உடலை உருவாக்குகிறது. அப்ப இதைத்தான் maharishi சொல்வார், வினைப்பதிவாம் சுமையை விடுத்து தூய்மை பெறவே நினைவாய் உடல் எடுத்தேன் அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள. அப்ப அப்படி உருவாக்கி கொண்டதுதான் அந்த உடல். அப்படி உருவாகி அது வெளியே வந்த பிறகு அந்த ஜெராக்ஸ் இருக்கக்கூடிய இரண்டு பேருடைய ஜெராக்ஸை வச்சுக்கிட்டு தான் அது வாழ்க்கை நடத்துகிறது மூன்று வயது வரை.
மூன்று வயதுக்கு பின்னால் தான் அது என்னாகிறது, தனது ஒரிஜினல் பதிவுகள்லாம் அங்கே பதியப்படுகிறது. ஆக இப்போ இந்த இரண்டு ஆன்மாக்களின் இணைப்பு தான் கருவாக உருவாகிறதே தவிர, இந்த குழந்தை பிறப்பில் எங்கோ இறந்த உயிர்கள் வந்து இங்கே வந்து இணைந்து விடுகிறது என்று சொல்வதெல்லாம் நாம் அது சிந்தனைக்கு ஒத்து வராத ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு கருத்தாகத்தான் இருக்க முடியும். அதே போல மனிதன் இறந்த பிறகு ஐயரி விலங்கினமாக பிறப்பான், அப்படி பிறக்க வாய்ப்பே இல்லை, பிறப்பே இல்லை. இப்போ இது இதில் பல குழப்பங்கள் இருக்கிறது. எத்தனை உயிர்கள் இறக்கிறது, எத்தனை உயிர்கள் உருவாகிறது, ஜனத்தை கூடிக்கொண்டிருக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் என்ன என்றெல்லாம் பல கேள்விகள் உண்டு. நீங்கள் இந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய அந்த கர்ம வினை, ஒரு கர்ம வினையை எத்தனை ஜெராக்ஸ் வேணாலும் எடுக்கலாம்ல. பத்து குழந்தை பிறந்துன்னா பத்து ஜெராக்ஸ். அப்ப இப்படித்தான் அது போய்கொண்டிருக்கிறது. சரி, இப்ப இப்ப ஜெராக்ஸ் எடுத்து போயாச்சு இல்லையா? இப்ப மரணம் ஏற்படுகிறது. மரணம் ஏற்படும் பொழுது இந்த கர்ம வினையை தாங்கிய ஜீவகாந்த களம் இருக்கிறது அல்லவா, இது ஒரிஜினல். இது என்ன ஆகிறது, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த காப்பி இருக்கிறதுல ஜெராக்ஸ் காப்பி போயிருக்கு இல்லையா, அங்க போய் இது இணைந்து விடுகிறது. இணைந்து விடுகிறதுன்னா என்ன ஆகுது, இந்த ஒரிஜினல் காந்த களம் அந்த காந்த களத்தில் போய் இணைந்து விடும். இந்த ஆன்மா அந்த பிள்ளைகளுடைய உடலோடு இணைந்து அங்க இருக்கக்கூடிய ஆன்மாவில் இந்த காந்த களம் அங்கு கலந்து விடுகிறது. அப்ப அங்க போய் அந்த மைய உயிர் துகளாகிய அந்த ஆன்மா அங்க அந்த டிரான்ஸ்பர் பண்ணோன்னே இது வெறும் உயிர் துகளாக ஆகி அதுவும் வெளியே வந்துவிடும். அதுதான் வான்காந்தத்திலே அந்த சாலோகம், சாயுஜ்யம், சாயு சாயு சா அதாவது சாலோகம், சாமீபம், சாருஜ்யம் இப்படி பல நிலைகளை அடைகிறது என்று சொல்லுகிறோம் சொல்லுகிறோம். சரி, ஆக இப்போ ஆன்மா அழிவதில்லை என்று சொன்னால் எது அழிவதில்லை என்று சொன்னால் அந்த பதிவுகள் தாங்கிய அந்த காந்தக்களம் விளைவுகள் வராமல் அழிவதில்லை, அது கண்டினியூ ஆகுது, தொடர்கிறது. எதற்கு? விளைவை கொடுப்பதற்கு. அப்ப அங்கு அப்பா அம்மாவிடம் விளைவை கொடுக்காமல் இருந்த அந்த அந்த பதிவுகள் அந்த சந்ததிகளிடம் போய் அந்த விளைவை கொடுக்கின்றது. அப்ப ஒரு மரணத்தின் போது இப்ப இந்த காந்தக்களம் வெளியேறிவிட்டது, உயிர்த்துகள் எல்லாம் வெளியேறிவிட்டது. அப்ப அந்த உயிர் உற்பத்தி, அந்த உயிர் சக்தி, ஜீவகாந்த சக்தி உற்பத்தி இல்லை. இந்த ஜீவகாந்த சக்தி உற்பத்தி இல்லை என்று சொன்னால் இந்த உடலில் உள்ள ஒவ்வொரு செல்களையும் இறுக்கி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டமைப்பு என்னாகிறது, குலைந்து விடுகிறது. அப்ப என்ன ஆகிறது என்று சொன்னால் நிலம், நீர், நெருப்பு, காற்று என்று இணைந்து இருந்த அந்த நான்கு பூதங்கள் தனித்தனியாக அணுக்களாக சிதைந்து விடுகிறது. அப்ப சிதைந்து விடுவதைத்தான் உடல் அழிந்து விடுகிறது என்று சொல்கிறோம்.
அழிந்து விடுகிறது என்று சொன்னால் இல்லாமல் போகலை, அந்த உருவம் இல்லாமல் போய்விட்டது, அவை அணுக்களாக மாறிவிட்டது, அவ்வளவுதான். ஆனால் இந்த ஆன்மா என்பது அந்த கர்மவினை தாங்கிய அந்த காந்தக்களம், அது விளைவை கொடுக்கும் வரை அது அழியாது. ஆனால் ஒரு காலத்தில் அழியுமா? விளைவெல்லாம் வந்துவிட்டால் அழியும், அல்லது நாம் புண்ணியம் செய்து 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 அதை அழித்து விட்டால் அழியும். இப்போ maharishi யினுடைய தத்துவத்தில் பாவப்பதிவுகளும் அதை போக்கும் வழிகளும் போக்கும் வழிகளும் போக்கும் வழிகளும் என்று சொன்னால் அது விளைவு வந்து கழிவதை விளைவு வராமலேயே நாம் என்ன செய்யலாம்? துன்பம் போக்கும் செயலை செய்து அதை அழித்து விடுவது என்பதுதான் maharishi யினுடைய இந்த தத்துவம். ஆக இப்போ இந்த ஆன்மா என்பது அழிவதில்லை என்று சொன்னால் அது அந்த மரணத்தின் போது அங்கு மீதம் இருந்த அந்த கர்ம வினைகள் எல்லாம் அது விளைவை கொடுக்கும் வரை அழியாது. அப்ப அதுதான் நானாக இருக்கிறது, அந்த நான் என்ற ஒரு தன்மையாக இருக்கிறது. உண்மையிலேயே நான் என்பது அறிவாகிய தெய்வம் என்று சொன்னாலும் அதற்கு முந்தைய நிலையிலே நானாக இருப்பது இந்த கர்ம வினை தாங்கிய இந்த ஆன்மாதான் இருக்கிறது. அது என்ன ஆகிறது? தொடர்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் மானிடர் ஆன்மா மரணம் எய்தாது மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய் என்று சொல்லுகிறார் அந்த பாடலிலே. அது மறுபடி பிறந்திருக்கும் என்று சொன்னால் எங்கு பிறந்திருக்கும்? இதில் தான் நிறைய குழப்பம் இருக்கிறது. அது எங்கும் பிறப்பதில்லை, தனது குழந்தைகளோடு போய் இணைந்து விடுகிறது. அதனால தான் அந்த சஞ்சித கர்மம் என்று நாம் ஜெராக்ஸா வாங்கிட்டு வந்தது இப்போ ஒரிஜினலாக மாறிவிடுகிறது. அப்ப இந்த கர்மவினை தாங்கிய அந்த காந்த களம்தான் ஆன்மா. அந்த ஆன்மா என்பது தனது சந்ததிகளோடு இணைந்து விடும். இந்த இடத்தில் ஒரு கேள்வி வரும், குழந்தைகளே இல்லை என்று சொன்னால் ஒன்று அவர்களுக்கு அங்கு கர்மவினை இல்லை என்று அர்த்தம். கர்மவினையோடு இருந்து குழந்தைகள் இல்லை என்று சொன்னால் அவருடைய அந்த ஆன்மா அவருடைய சந்ததிகள் இல்லை என்று சொல்லும் பொழுது அவருடைய சகோதர சகோதரிகள் அவர்களுடைய குழந்தைகளுடைய கர்மையும் நியரஸ்ட் ஜெராக்ஸ் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கு போய் இணைந்து விடும். அதனால் தான் இறந்த பிறகு தனது தம்பி அண்ணன் பிள்ளைகள் அவர்கள் அந்த காரியத்தை செய்து விடுவார்கள். அங்கு அது இணைந்து விடுவதால் இவர் சேர்த்து வைத்திருந்த கர்மவினை சொத்துக்களை எல்லாம் அவருக்கு கொடுத்து விடுகிறார்கள். இது நமது த நமது பண்பாட்டிலே இதெல்லாம் மிக விளக்கங்களோடு அந்த சடங்குகள் செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் அதற்குரிய விளக்கங்கள் சொல்லப்படாததனால் அது ஒரு கேள்வியாக இருந்து கொண்டே இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஆக ஆன்மா என்பது அழிவதில்லை, ஆனால் அது அழிய முடியும். எப்பொழுது? அந்த விளைவு வந்த பிறகு சமன் செய்யப்படும்.
அழிவுது அப்படின்னு சொல்ற சமன் செய்யப்படும் என்ற ஒன்று நிலை வரும் பொழுது அங்கே ஆன்மா தூய்மை அடைந்து விடுகிறது. அந்த நிலையில் அடுத்து அந்த பிறவி என்பதே இல்லாமல் போகிறது. எப்ப? அந்த கர்மவினை கழிந்த நிலையில் பிறவி என்பது இல்லாமல் போகும். இது ஒரு ஒரு குழப்பமான சமுதாயத்தில் குழப்பமாக இருக்கக்கூடிய சிந்தனை தான். இதை நீங்கள் சிந்தனையாக எடுத்துக்கொள்ளுங்கள், சிந்தனை செய்து பாருங்கள், மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள். இது உங்கள் மனதிற்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.